டேய் எங்கடா கூட்டின்னு போயின்னு இருக்க?
ம் வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம். ஒழுங்கா வீட்லயே இருந்திருக்கலாம், எதுக்கோ இவ்வளவு தூரம் கூட்டிட்டு வந்திருக்கேன்னு தெரியல. உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கிறதுக்கு தான் கூட்டிட்டு வந்திருக்கேன். வீட்ல இருந்தா அந்த சர்ப்ரைஸ்லாம் கிடைக்குமா? என்ன சர்ப்ரைஸ்? இங்க பாத்தீங்களா, நம்ம ஊர் குளத்துல தாமரை பூ பூத்திருக்கு. ஆமா, இத நாங்க பார்த்ததே இல்ல பாரு. மூஞ்சி அதிகம் பாரு நல்லா.
வாவ், சூப்பரா இருக்கே.
ஆமா, நீ தாமரை பூவே பார்த்தது இல்ல.
சூப்பரா இருக்கு சதீஷ.
ம் இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் சொல்லிட்டு தான் நான் கூட்டிட்டு வந்தேன். நேத்து நாங்க ப- பசங்க கூட வந்து விளையாட வரும்போது பார்த்தேன், இந்த குளத்துல அழகா பூத்துருந்து தெரியுமா? அதை யாராவது பறிச்சுன்னு போயிட போறாங்க சொல்லி தான் உங்க ரெண்டு பேரும் அவ்வளவு அவசர அவசரமா நான் கூட்டின்னு வரேன். ஆ, நான் அப்படியே அழுவுறீங்க நடந்து வரதுக்கு.
டேய் சதீஷ், அக்காவுக்கு இந்த பூ பறிச்சு தரியா?
என்னது பூ பறிச்சு தரவா? இந்த குளம் எவ்வளவு ஆழம் தெரியல உனக்கு?
சரி விடு, நானே பறிச்சுக்கிறேன்.
போ போ, நீயே போய் பறிச்சுக்கோ. அம்மா கிட்ட சொல்லிடுறேன், ரெண்டு பேரும் இந்த நம்ம வீட்டுல இப்போ ஒருத்தா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இனிமே நீ எதுக்கும் கஷ்டப்படாத, கவலைப்படாதன்னு.
ஏண்டி
இந்த குளமே எவ்வளவு ஆழம், இதுல போய் தாமரை போய் பறிக்க போறியா நீ?
ஏண்டி நான் ஹைட்டாக தானே இருக்கிறேன், நான் போய் பறிக்கிறேன், ஒன்றும் ஆகாது.
அக்கா வேணாக்கா வேணாக்கா, ரிஸ்கா இருக்காதீங்க. பூ பார்க்கறதுக்கு தான் உங்களை கூட்டிட்டு வந்தேன். பறிக்கிறதுக்குலாம் இறங்காதீங்க. அதுக்கப்புறம் பெரியம்மா கிட்ட யார் அடி வாங்குறது? ஏன் பசங்க வீட்டுல அந்த பசங்களை கூட்டிட்டு சொல்லிட்டு என்ன அடிப்பாங்க. வேணாம் வேணாம், உங்களுக்கு எதுனா ஆச்சுன்னா நான் தான் பதில் சொல்லணும்.
அவ்வளோ பயம் இருக்கா உனக்கு பெரியம்மா மேலே?
எங்க அம்மாவது பரவாயில்ல, கத்திட்டு விட்டுருவாங்க. உங்க அம்மா உங்களை அடிக்கிறத நான் பார்த்தது இல்லையா?
எங்கள் அம்மா எப்படி எங்களை அடிச்சாங்க?
ஒரு நாள் வாணியை கடி வாங்கிச்சு, நான் தான் பார்த்தனே. பாத்துட்டியா? ஆமா, ஓடி போச்சு தான்.
அவ சும்மா இருந்தா தானே கொஞ்ச நேரம்.
சரி, போலாம் பாத்துட்டீங்களா? போலாமா வீட்டுக்கு? இதை பார்க்கறதுக்கு ஒரு கிலோமீட்டர் எடுத்துட்டு வந்திருக்கிறேன். பேசாம வீட்லயே இருந்திருக்கலாம். போன் ஒன்று படுத்து இருந்திருப்பேன் நான்.
கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? ஏடா இதுல குட்டி குட்டி மீன்லாம் கூட இருக்கு பாருங்கடா.
ஆமா ஆமா, இருக்கு இருக்கு, குட்டி குட்டி மீன்லாம் இருக்கு. பெரிய மீனா வந்த பிறகுதான் பிடிக்கணும்.
ஓ, ஸ்கூலுக்கு போறேன்னு இதே வேலையை தான் வச்சு சுத்தின்னு இருக்க போல இருக்க. எந்த குளத்துல தாமரை பூத்து இருக்கு, எந்த குளத்துல மீன் இருக்கு, இப்படியே தான் பார்த்துன்னு இருக்க போல இருக்கு.
பின்ன ஸ்கூல் விட்டு வரும்போது போகும்போதெல்லாம் போர் அடிக்குதுல்ல, அப்படி இயற்கையெல்லாம் ரசினே தான் போவோம். ஒரு சில டைம்ல அம்மாலாம் வர மாட்டாங்களா, அப்ப நாங்க இந்த மாதிரி ரவுண்ட் அடிக்க ஆரம்பிச்சிருவோம். அம்மா வர அன்னைக்கு நேரா ஸ்கூலுக்கு போனோமா, நேரா வீட்டுக்கு போனோமா நிற்போம்.
ஓ, சித்தி ஸ்கூலுக்கு இட்டுன்னு போகிறதுக்கு வரலன்னா ரொம்ப ஜாலி தான் போல இருக்குதே.
ஆமா, அரை மணி நேரமா லேட்டா வருமே, கவனிச்சது இல்லை நீங்க? இந்த மாதிரி ஊரு நாடு காடு கனி எல்லாம் சுத்தி பார்த்துட்டு பொறுமையா வருவோம்.
இரு இரு, சித்திக்கிட்டே சொல்கிறேன்.
ஆமா, வீட்டுக்கு போனோடனே முதல் வேலை சித்திக்கிட்ட சொல்றது தான். வீட்டுக்குள்ளேயே இருக்கிறீங்களே, சரி இந்த இயற்கை காட்சிலாம் சுத்தி காட்டலாம்னு சொல்லிட்டு உங்களை பாவம் பார்த்து கூட்டிட்டு வந்தேன். ஆ, என்னைய போட்டு கொடுக்க போறீங்களா? இனிமே உங்களை எங்கேயுமே கூட்டிட்டு போக மாட்டேன். ஆமா, இவர் கூட்டு வந்து காட்டலன்னா எங்களுக்கு தெரியவே தெரியாது பாரு, இங்க ஒரு குளம் இருக்குது, இதுல ஒரு தாமரை பூ பூத்துருக்குன்னு. அசிங்கப்பட்டுட்டான் சதீஷ்.
அவ அப்படிதான்டா, சூப்பராக இருக்கு தாமரைப்பூ, குளம், மீன் எல்லாம்.
ம், உனக்கு பிடிச்சிருக்கலக்கா?
ம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா.
சரி, நாளைக்கு வந்து உன்னை வந்து வேற இடத்துக்கு கூட்டிட்டு போறேன். அங்க வந்து நிறைய நாகப்பழம்லாம் காய்ச்சிருக்குது.
எங்கடா அது?
அங்க ஏரி இருக்குல்ல, அந்த ஏரி கரை மேல இருக்கு.
ஏய் அங்கெல்லாம் போகக்கூடாதுடா, நீ எப்படா போன?
நான் இன்னும் போல, என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொன்னாங்க, அந்த ஏரிக்கரை மேல மூணு நாகமரம் இருக்கா, அங்க வந்து நிறைய நாகப்பழம் காய்ச்சிருக்கான். இது சித்திக்கு தெரியுமா? சித்திக்கு தெரிஞ்சா விடுவாங்களா? உன் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப மோசமான ஃப்ரெண்ட்ஸுங்க போல இருக்கே. ஆ, இவ்வளவு சின்ன வயசுல ஏரி குளம் குட்டெல்லாம் சுத்தின்னு இருக்குங்களா? அவங்க எல்லாம் அப்படிதான்.
டேய் சதீஷே, நீங்கள் குளத்து வந்து கூப்பிட்டு வந்தால் சரி வந்துட்டோம். இந்த மாதிரி ஏரிக்கு ஏரி கரைக்கெல்லாம் போனோன்னு வச்சுக்க, எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சுனால முதல்ல எங்களை அடி பின்னி எடுத்துருவாங்க. அங்கெல்லாம் போகக்கூடாதுடா, தண்ணி நிறைய இருக்கும், யாரும் மழை வேற பெஞ்சுன்னு இருக்குல்ல, அப்படியே சேருங்கிரமாக இருக்கும். அங்கே கால் வச்சு வச்சுக்க சர்ருன்னு அப்படியே ஏரிக்குள்ளே போய் முழுகிடுவோம்.
சிச்சோ அப்படியா? என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் போய் பார்த்தாங்களா? முழுகவே இல்லையா? இது சொல்ற பேச்சு கேட்கறதா? இதுகிட்ட போய் நீ பேசுனக்கா. வா, நம்ம நேரா சித்தி கிட்ட போய் சொல்லலாம், இவன் ஏரிக்கு போறான் நான் நாளைக்கு சொல்லிட்டு. ஏன்க்கா இந்த மாதிரி வேலை பண்றீங்க? ஏற்கனவே எங்க அம்மா என்ன அடிக்க மாட்டாங்க சொல்லிட்டா. அப்போ ஒழுங்கா இரு. சரி, உங்களுக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான், உங்களுக்கு தெரியாம நான் போதான் போறேன். சரி வாங்க வீட்டுக்கு போலாம்.
டேய் சதீஷே, எங்களுக்கு தெரியாம கொல்லாம நீ வந்து ஏரிக்கெல்லாம் போனோன்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, அவ்வளோதான் நீ. அப்புறம் சித்தப்பா கிட்டே சொல்லிடுவேன், அடி பின்னி எடுத்துருவார் உன்னை.
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போறாங்கக்கா, அப்ப நான் மட்டும் போலன்னா எப்படி கிண்டல் பண்ணுவானுங்க, பயந்தாங்கோலி பாரு வர மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு.
டேய் அவங்க கிண்டல் பண்ணாங்க, நீ சொல்லணும் இந்த மாதிரி பெரியவங்க கூட தான் எங்கே போகிறதா இருந்தாலும் போகணும், இந்த மாதிரி தண்ணி இருக்கிற இடத்துல மழை காலத்துல போகக்கூடாது, தண்ணியில் நம்ம முழுகி போயிடுவோம், அதுக்கப்புறம் எதனா ஆயிடுச்சுன்னா நம்ம காப்பாற்றுறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க, அந்த மாதிரி இந்த மாதிரி சொல்லி அவங்கள பயமுறுத்தி அங்கே போக விடக்கூடாது. புரியுதா? அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கிட்டலாம் சொல்லு ஏரிக்கு குளத்துக்குலாம் போகக்கூடாதுன்னு. இப்போ கூட நான் எதுக்கு உங்ககிட்ட கேட்டேன் தாமரை பூ பறிச்சு தரியா சொல்லிட்டு, உனக்கு இந்த குளம் வந்து ஆழமாக இருக்கா இல்லையா தெரியுமா தெரியாதா சொல்லிட்டு பார்க்கறதுக்கு தான் சொன்னேன். எனக்கு தெரியாதா இந்த குளம் வந்து ஆழம்னு?
ஓ, போட்டு வாங்குறீங்களா?
ஆமாம், இனிமேல் இந்த குளத்துக்கிட்ட கூட நீ வரக்கூடாது. தண்ணி இருக்க பக்கம்லாம் மழை காலத்தில் எப்பவுமே போகக்கூடாது. எப்பயுமே சரி, தண்ணி இருக்க பக்கம்லாம் சின்ன பசங்களாம் போகக்கூடாது, அப்பா அம்மா கூட தான் போகணும்.
ம் சரிக்கா சரிக்கா. பசங்க தான் சொன்னாங்க எங்க தாமரை பூலாம் பூத்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் நான் ஸ்கூல் விட்டு வரும்போது அங்க வந்து பார்த்தேன், இல்லைன்னா வந்தே இருக்க மாட்டேன்.
பசங்க சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, தண்ணி இருக்க இடத்துலலாம் போய் விளையாடாத இனிமேல், புரியுதா?
ம் சரிக்கா.
சரி வா வீட்டுக்கு போகலாம்.
ம் சரின்னு சரின்னு சொல்லிட்டு எப்படி இருந்தாலும் நீ இப்படிக்கா வருவேன்னு தான் நான் நினைக்கிறேன். ஐயோ சதீஷ், நீங்க எதுவுமே நினைக்கலாமா? நீங்க சொல்லிட்டீங்களே, நீங்க ஒரு கோடு போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை நான் தாண்டவே மாட்டேன். உங்க மேல எனக்கு அவ்வளவு பயம். எங்க மேல உனக்கு பயமா? உருட்டு உருட்டு, நீ உருட்டு.
அதெல்லாம் வரமாட்டாண்டி, வா சதீஷ் போகலாம்.
ம் வாக்கா போலாம். ஐயோ மழை வர ஆரம்பிச்சிருச்சே. ஐ ஜாலி மழை வருது.
ஓடுங்க ஓடுங்க, மழையில நஞ்சின்னு போன வச்சுக்க வீட்டில் அம்மா திட்டுவாங்க. ஓடுங்க ஓடுங்க.
இந்த எரும மாடு பேச்சை கேட்டு வந்ததுக்கே மழையில தப்ப கிடையாது தண்ணின்னு போப் போறோம்.
பச நடடி.
இந்த மழையை ரசிக்க தெரியுதா இவங்களுக்கு? சின்ன சின்ன மழை துளிகள் சேர்த்து வைத்தேனோ, கண்ணிரண்டில் நூல் எடுத்து கோத்து வைத்தேனோ, சக்கரவாகமோ மழையை அருந்துமோ, நான் சக்கரவாக பறவையா வேணும். சித்தி வராங்க கொம்பு எடுத்துன்னு. அச்சோ ஓடுறா கைப்புள்ள, ஓடுறா ஓடுறா.
கதவெல்லாம் திறந்து போட்டுருக்குது, ஒருத்தரையும் ஆளை காணாமே. கோமதியே, ஓலையை போட்டு வச்சு எங்கே போனாங்க? குதி குதின்னு குச்சி இருக்குது இது வேற.
ஏண்டியா கோமதி, என்ன வீட்டுல இருக்கிறீங்களா இல்லையாடியா? இந்த பசங்க இதோ வந்துடுறேன்னு சொல்லிட்டு போச்சுங்க, எங்க தான் போச்சுங்க தெரியல. மழை வேற போய் ஆரம்பிச்சிச்சு. இந்த சதீஷ் பையன் எங்க கூட்டிட்டு போயிறான் ரெண்டுத்தியா? ஏண்டியா கோமதி, இவ்வளவு நேரம் கூப்பிடுற உனக்கு காதை கேட்கலையா? பட்டு பையமா எப்போ வந்தீங்க எப்போ வந்தீங்க? நான் பார்க்கவே இல்லையா உங்களை? ஏண்டியா பட்ட பக்கத்துல கதவு இப்படி திறந்து வச்சிருக்கேன், திருடன் திருடன் வந்தா என்ன பண்ணுவ? திருடன் வந்து இங்க என்னத்த வாரின்னு பாப்பறான். ஏண்டியா அப்படிலாம் சொல்லாதடி, கதவு மூடி வைய, பொம்பளை பசங்க இருக்க வீட்டுல.
அதுங்க முதல்ல எங்க இங்க இருக்குது? ஏன் எங்க போச்சுங்க? காலேஜ் போயிருக்குங்களா? காலேஜ் பெரியவ முடிச்சிட்டா, சின்னவ தான் படிச்சுன்னு இருக்கிறா, ரெண்டாவது வருஷம் இன்னும் முடிக்கல. இந்த தங்கச்சி வீட்டு பையன் இருக்கிறான்ல, அவன் ஏதோ காமிக்கிறேன்னு சொல்லிட்டு கூட்டின்னு போனா ரெண்டுத்தையும் நாளை காணோம். உட்காருங்க பெரியமா. இருக்கட்டும், ஒரு விஷயம் கேட்டுன்னு போலான்னு வந்தேன் அவங்ககிட்ட. ஆ சொல்லுங்க. உன் பெரிய பொண்ணுக்கு மாப்பிள்ளை கிப்பிள்ள இருந்தா பாக்குறியா? இப்போ பாக்குற ஐடியா இல்ல, அவங்க அப்பா ரெண்டு வருஷம் போட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏண்டியா உன் பொண்ணுக்கு தான் வயசு ஆகி போச்சு, காலேஜ் தான் முடிச்சிட்டால, மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதானே? இப்பயே கல்யாணம் பண்ணலாம் பண்ணலாம் பொறுமையா. என் சொந்தத்துல ஒரு பையன் இருக்காண்டியே, அவனுக்கு தான் பொண்ணு தேடின்னு இருக்காங்க. நல்லா படிச்சிருக்கான், மாசம் அறுபதாயிரமா எழுபதாயிரமா சம்பளம் வாங்குறான். சொந்த வீடு வாசல் இருக்குது, வீட்டுக்கு ஒரே புள்ள. அதான் உங்ககிட்ட சொல்லிட்டேன், ஏதோ கல்யாணம் பண்ற ஐடியா இருக்கே என்ன ஏதுன்னு கேட்டுன்னு போலான்னு வந்தேன். நல்ல இடமா தான் இருக்கு, ஆனா இப்போ கல்யாணம் பண்ற ஐடியா இல்லையே. ஏண்டியா வயசு பொண்ணுங்களை எத்தனை நாளைக்கு வீட்லயே வச்சுன்னு இருப்ப? கல்யாணம் பண்ணி வச்சுட்டா உனக்கு ஒரு பாரம் குறையும்ல. அது உங்களுக்கு தெரியுது, எங்க அண்ணனுக்கு தெரிய மாட்டேது. என்ன நீ சொல்ற? என் அண்ணன் பையன் இருக்கிறான் தெரியுமா, கல்யாணம் பண்ணி வச்சா அவனுக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு இருக்கேன் நானு. அப்படியா சங்கதி? ஆமா, எங்க அண்ணன் தான் இன்னும் வந்து அதை பத்தி பேச்சு எதுவும் எடுக்கல. பொண்ணு வச்சுன்னு நானும் எங்கேருந்து பேச்சு எடுக்கிறது? மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்ததுன்னா பொண்ணு கேட்கணும்னு சொல்லிட்டு நானும் அமைதியா இருக்கேன். ஏண்டியா உன் கூட பிறந்த அண்ணன் தாண்டியே, அவங்க வாய் தந்து கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ எதுக்கு எதிர்பார்த்துன்னு இருக்க? நீயே பேச்ச ஆரம்பிக்க வேண்டியதுதானே? பார்க்கலாம், ஒரு ரெண்டு மாசம் போட்டோம், தை மாசமா தான் பேச்சு எடுக்கலான்னு இருக்கேன். சரி பார்த்து செய். நான் சொன்ன இடமும் நல்ல இடம் தான், நல்ல மாப்பிள்ளை கை நிறைய சம்பாதிக்கலாம், சொந்த வீடு வசதி இருக்கு, ஒரே பையன், எந்த பிக்கு பிடுங்களும் கிடையாது, நாத்தனார் தொல்லை அந்த தொல்லை இந்த தொல்லை எதுவுமே கிடையாது. மாப்பிள்ளோட அம்மாவும் நல்ல தங்கமான குணம், உன்ன மாதிரி அது தங்கமான குணம். பார்த்து செய். ஆ சரி பெரியமா, காஃபி குடிச்சிட்டு போங்க பெரியமா. வேணாம் வேணாம், வீட்டில் குடிச்சிட்டு தான் வந்தேன். சரி வரட்டுமா? வந்த உடனே கிளம்புறீங்க, உட்கார கூட மாட்டேங்கிறீங்க. இருக்கட்டுமா, இன்னொரு நாளைக்கு வரேன். சரி பார்த்து போங்க, மழை வேற ஆரம்பிச்சிச்சு. குடை எடுத்துட்டு வந்திருக்கேன், வாசல் அதை வச்சுட்டு வந்திருக்கேன். ஆ சரி பார்த்து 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 போங்க. வயசு பொண்ணு இருந்தாலே இப்படி தான் எல்லாரும் வந்து கேட்பாங்க, கல்யாணம் பண்ணலையா கல்யாணம் பண்ணலையான்னு, மாப்பிள்ளை இருக்கு அங்கே இருக்கு இங்கே இருக்குன்னு. இது என் அண்ணனுக்கு தெரியுதா? நான் தான் மனசு நினச்சிருக்காங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. பேசாம நம்மளே வாயை தந்து கேட்டுடலாமா? இது இந்த புரட்டாசி போட்டோம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, ம் தை மாதம் வரைக்கும் வெயிட் பண்ண முடியுமா நம்மளால? போட்டு போட்டோம், இன்னும் ரெண்டு மாதம் போட்டோம், நம்மளே வாயை தந்து கேட்டுட வேண்டியதான். இதுக்கு மேலே விட்டு வைக்க முடியாது. பொண்ணுக்கு வேறு வயசு ஆகினே போகுது. ம் அரிசி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வச்சிடலாம். இந்த பசங்க வந்தால் காய்கெல்லாம் அறுத்து கொடுக்கணும்னு பார்த்தா எங்கே தான் போச்சுங்க தெரியலையே. தூரல் வேற போட்டு இருக்குது வெளியில் நல்லா ஃபாஸ்ட்டாக. இந்த சதீஷ் பையன் எதையோ காட்டுறேன்னு சொல்லிட்டு கூட்டின்னு போனா அதுங்க பாட்டுன்னு சொன்ன வீட்டில் தான் இருந்ததுங்க. இந்த சதீஷ் எங்கன்னா கொஞ்ச நேரம் சும்மா இருக்கிறானா?
தெரியுமா, நாங்க தாமரை பூலாம் பார்த்தோம் தெரியுமா?
வந்துட்டீங்களா வந்துட்டீங்களா? எங்கே போனீங்க இவ்வளோ நேரம்?
அம்மா, இவன் எங்களை எங்க கூட்டிட்டு போனான் தெரியுமா?
எங்கே கூட்டின்னு போனா?
தெரியுமா, அதான் சொல்றேனே, குளத்துல நிறைய தாமரை பூ பூத்துருந்தது, அதை காமிக்க தான் கூட்டிட்டு போனா அக்காங்களே.
அப்படியா? குளம் ரொம்ப தூரமாச்சே, எதுக்கு அங்கெல்லாம் போனீங்க?
நாங்க தான் சீக்கிரமா போயிட்டு சீக்கிரமா வந்துட்டோமே.
ஏம்மா இனிமே இவன் எங்கன்னா கூப்பிட்டான்னு வச்சுக்க நான் போகவே மாட்டேன். இந்த தாமரை பூ வந்து பூத்துருதோ பெரிய அதிசயம் வேற கூட்டின்னு போயிருக்காமா இவன். சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் சொன்னேன், நான் கூட வேற ஏதோ நினச்சி போனா தாமரை பூவை காமிச்சுன்னு.
நீங்க பாத்துருக்கீங்களா பெரியமா தாமரை பூலாம்?
ஆ நான் நிறைய பார்த்துருக்கேன். நாங்கள் சின்ன வயசுல இருக்கும்போதெல்லாம் குளத்துல தான் தண்ணி மூழ்குவோம், குடிக்கிறதுக்கு, சமைக்கிறதுக்கு, குளிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே. அங்கே போய் குளத்துல எடுத்து போகும்போது அங்கே நிறைய தாமரை பூ பூத்துருக்குமே, வெள்ளை கலரு ரோஸ் கலர்லாம்.
ம், நீங்க வந்து குளத்துல பாத்திருக்கீங்க, நிறைய தாமரை பூலாம் பூத்திருக்கு, டெய்லியும் தண்ணி பிடிக்க போயிருக்கீங்க. ஆனா நாங்களாம் பார்த்தது இல்லையே, இப்பதான் நானே ஃபர்ஸ்ட் டைம் தாமரை பூ பார்க்கறேன்.
ஏம்மா இவன் வேற நாளைக்கு வேற ஏரிக்கு வேற போகிறானா.
சதீஷ், மழை காலத்துல தண்ணி கிட்ட எல்லாம் போக கூடாது.
இல்ல பெரியம்மா, இல்ல பெரியம்மா, போக மாட்டேன் போக மாட்டேன். சும்மா விளையாட்டுக்கு சொன்னா இவங்க உண்மையா நம்பிட்டு இருக்காங்க.
இங்க பாரு, விளையாட்டுக்கு கூட போக கூடாது.
போல போல போல.
உங்க அம்மாக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, அவ்வளவுதான், பட்ட பட்டே அடிச்சிடுவா.
சரி, மழைக்கு ஏதம்மா ஒரு பஜ்ஜி கிஜ்ஜி போட்டு கொடுக்கலாம்ல பசங்களுக்கு? ஒரு மிளகா பஜ்ஜியா ஒரு வாழைக்காய் பஜ்ஜியா?
ஆமாம்மா, பஜ்ஜி போட்டு கொடுங்கம்மா. ஏம்மா, பஜ்ஜி மாவு இருக்கா வீட்டில்? ஏடி, கொஞ்சம் பஜ்ஜி மாவு இருக்கணுமே. அன்னைக்கு நம்ம பஜ்ஜி சுடும் போது எடுத்து வச்சோம், மாமா வரும்போது பஜ்ஜி செஞ்சோமே. மீதி மாவில? அம்மா, மாமா வந்து எவ்வளோ நாள் ஆகுது? அந்த மாவு நல்லா இருக்கா நல்லா இல்லையா தெரியலையே. பத்திரமா சுற்றி பேக் பண்ணி வச்சிருந்தா நல்லா தான், பத்திரமா தான் இருக்கும். வண்டுலாம் எதுவும் வந்திருக்காது. அப்படியே ஓப்பன் பண்ணி வச்சிருந்தா வண்டு வந்திருக்கும். அம்மா, இல்லைன்னா அவளை போயிட்டு பஜ்ஜி மாவு வாங்கின சொல்லுங்கம்மா வாணியா.
இங்க பாரு, மழையில தான் நான் போக மாட்டேன்.
ஆமா, மழையெல்லாம் ஊர் சுத்திட்டு வரதுக்கு நல்லா இருக்கும். கடைக்கு போயிட்டு வரது கஷ்டமா இருக்கும்.
ஏம்மா, நானா போனா இவன் தான் இட்டுன்னு போனா. இவனை அனுப்பி விடுங்க கடைக்கு.
வேணாம் வேணாம், மழையில இருந்து ஜுரம் தான் வரும். ஏற்கனவே நனைஞ்சு வந்திருக்கும் போது டவல் எடுத்து தொடங்க தலையில. ஏம்மா, லேசு தாம்மா துருள் போட்டுது. லேசா நனைஞ்சாலும் மொத்தமா நனைஞ்சாலும் தொடங்க முதல்ல. காய்ச்சல் கீச்சல் வந்துச்சுன்னா யார் அவஸ்தைப்படுறது? ஏம்மா, பஜ்ஜி செஞ்சு கொடுங்கம்மா. ஏடி, பஜ்ஜி செஞ்சு கொடுங்க பஜ்ஜி செஞ்சு கொடுங்கன்னா உள்ள போய் மாவு எப்படி இருக்கு ஏது இருக்குன்னு பார்த்து தான் சொல்ல முடியும். இல்லைன்னு வச்சுக்க மாவு இருக்குது, பணியாரம் செஞ்சு கொடுக்குறேன். பணியாரம் நல்லா சுட சுட சாப்பிடுங்க, சூப்பரா இருக்கும் அந்த மழைக்கு அதுக்கும்.
பெரியம்மா, பணியாரமா சூப்பரா இருக்குமே.
ஐயோ, எனக்கு பஜ்ஜி தான் வேணும்.
எனக்கு கூட பஜ்ஜி தான் வேணும். எனக்கு மிளகா பஜ்ஜி வேணும்.
எனக்கு வாழைக்காய் பஜ்ஜி வேணும்ப்பா. ம், ஆளுக்கு ஒரு ஒரு பஜ்ஜி கேளுங்க. இது கடை இது கடை வச்சுக்கோங்க, பஜ்ஜி கடை. ஆளுக்கு வித விதமா செஞ்சு கொடுக்கறதுக்கு. முதல்ல மாவு நல்லா இருக்கான்னு போய் பார்த்துன்னு வரேன். என்ன சதீஷே, உனக்கு என்ன பணியாரம் வேணுமா?
ஆமா, எனக்கு பணியாரம் தான் ரொம்ப பிடிக்கும்.
இங்கே பாரு வாங்கி, நான் என்ன சொல்லட்டுமா? இப்போ அம்மா உள்ளே போயிட்டு பஜ்ஜி மாவு இல்லை, பஜ்ஜி மாவு நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பணியாரம் தான் செஞ்சு எடுத்துன்னு வருவாங்க பாரு.
அச்சோ, எனக்கு பணியாரம் தான் வேணாம், எனக்கு பஜ்ஜி தான் வேணும்.
அம்மாவுக்கு நம்மளை விட சதீஷ் தாண்டி பிடிக்கும் பாரு. இப்போ அம்மா வந்து பணியாரம் தான் செஞ்சு தர போகிறாங்க பாரு நமக்கு.
அப்படியே சொல்றீங்க? பெரியமாக்கு என்னதான் பிடிக்குமா?
ஆமாம், எங்கள் எல்லாரையும் விட உன்னை தான் ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு.
பார்க்கலாம்.
பஜ்ஜி செஞ்சு தர மாட்டேன் மட்டும் சொல்லிட்டோமே, அதுக்கப்புறம் இருக்கு பாருங்க. பார்க்கலாம் பார்க்கலாம். ஏண்டி, பஜ்ஜி மாவு கட் பண்ணீங்கன்னா ஒழுங்கா மூடி வைக்க மாட்டீங்க டப்பால போட்டு. ஏம்மா என்னமாச்சு? அதுல வண்டு வந்துட்டு இருக்கு. எப்படி பஜ்ஜி சுடுறது இப்போ? நான் சொல்லல.
ஏம்மா, வண்டு வந்தா பரவாயில்லம்மா, ஜெலிச்சிட்டு செய்யலாமா அதுல?
அச்சோ, ஜெலிச்சிலாம் செய்யக்கூடாது, அப்புறம் வந்து ஃபுட் பாய்சன் ஆயிடும். அது இல்லாம மாவு கொஞ்சமா தான் இருக்குது. அதை வச்சு பஜ்ஜி செஞ்சேன்னா எல்லாருக்கும் பத்தாது. அதனால மாவு இருக்குது, பணியாரம் செஞ்சிடறேன். சொல்லல. சரி உட்காருங்க, அஞ்சு நிமிஷத்துல பணியாரம் செஞ்சு எப்படி சுட சுட எடுத்துட்டு வரேன் பாரு.
ஏம்மா, இதெல்லாம் ரொம்ப அநியாயமா.
என்னடி அநியாயம்? ஏம்மா, பஜ்ஜி மாவு நல்லா இருந்தது. நேற்று காலையில் கூட நான் பார்த்தேன். நான் அதை வந்து ஒரு கவரில் போட்டு நல்லா லப்பர் பேண்ட் போட்டு ஒரு டப்பாவில் போட்டு வச்சிருக்கிறேன். ஆனால் சதீஷ் வந்து பணியாரம் செஞ்சா கேட்டான்றதுனால அவனுக்காக இப்போ பணியாரம் செஞ்சு கொடுக்கறதுக்கு போய் நிற்கிங்க நீங்கள். அச்சோ, கண்டுபிடிச்சிட்டாங்களே. எங்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டீங்களா நீங்கள்? சின்ன புள்ள கேட்குறேன், ஆ உனக்கு செஞ்சு கொடுக்க கூடாதா?
மா, எங்களை விட உங்களுக்கு வந்து அவனை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு, அவன் மேல தான் ரொம்ப பாசமா இருக்கீங்க நீங்க.
பெரியம்மா, எனக்கு ஒரு ரொம்ப நாளா ஒரு டவுட் இருந்துச்சு. என்ன டவுட்டு?
நீங்க தானே என்னோட அம்மா.
உங்ககிட்ட யார் அப்படி சொன்னது?
ஆமா, எனக்கு தெரியும். எங்க அம்மா வந்து என்கிட்ட பாசமாவே நடந்துக்க மாட்டாங்க, எப்பயுமே என்ன திட்டினே இருப்பாங்க. ஆனா நீங்க மட்டும் தான் என்ன எப்பயுமே திட்ட மாட்டீங்க, என்கிட்ட பாசமா நடந்துக்கிறீங்க. அப்போ நீங்க தானே என்னோட அம்மா?
எல்லா அம்மாவும் அவங்கவுங்க பசங்களை திட்ட தானே செய்வாங்க, மற்ற பசங்களை திட்ட மாட்டாங்க. எங்கள் அம்மா வந்து எங்களை திட்டுறாங்களே, ஆ உன்னெல்லாம் திட்ட மாட்டேங்கிறாங்களே.
என் வயிற்றுல பிறந்தாதான் நீ வந்து என்னோட குழந்தையா? என் தங்கச்சி வயிற்றுல பிறந்தா நீ என்னோட குழந்தை தான். ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? எடி என்னடி நடக்குதா?
பாசமலர் படம் போகுது.
கற்பூர பொம்மை ஒன்று, கை வீசும் தென்றல் ஒன்று, கலந்தாடி கை கோர்க்கும் நேரம், கண்ணோரம் ஆனந்த ஈரம், முத்தே என் முத்தாரமி சபையேறும் பாடல் நீ பாடையா, நீ பாடையா.
எம்மா இதெல்லாம் ரொம்ப டூ மச்சா இருக்கு.
இதெல்லாம் பார்த்து என்னால சகிச்சு இருக்க முடியலப்பா. அவனுங்க அப்படிதான். நீ உட்கார், நான் உனக்கு பணியா செஞ்சு எத்தனை டக்குன்னு. தாய் என்ற ஒரு தெய்வம் வீட்டோட இருக்கு, நீ தனித்தனியா கோயில் குளம் அலைவதவோ எதுக்கு? ம் அப்படியே பாடினே இரு. போயிட்டு பணியா செஞ்சு உடனே உடனே ஓடிடுறேன். ஒரு நாளாவது நம்ம பிள்ளைங்க இந்த மாதிரி பாடியிருக்கா? சதீஷ் பாரு எப்படி மனம் உருகி பாடுறான்.
ஏண்டா எங்கள் அம்மா வயசு வைக்கிறியா?
சே சே சே, பெரியமாவுக்கு போய் நான் ஐஸ் வைப்பேனா? இதெல்லாம் உண்மையான பாசம், அதெல்லாம் உங்களால புரிஞ்சுக்க முடியாது. ஓவர் ஆக்டிங் உடம்புக்கு ஆகாதுடா.